என் தங்கப்பிள்ளையே, சிவராத்திரியினுடைய மங்கள செவ்வாய் கிழமையின் விடியலில் உன்னை தேடி வந்திருக்கின்ற இந்த வராகி என்னை தொட்டு ஒருமுறை உள்ளே அழைப்பாயா? ஏனென்றால் உன் தாயானவள் உனக்கு சொன்ன அந்த அதிர்ஷ்ட நாள் வந்துவிட்டதல்லவா? உனக்கான மங்கள செய்தியோடு உன் இல்லத்தின் வாசலில் நிற்கும் இந்த வராகி என்னை எக்காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. உனக்கான நேரத்தை நான் வகுத்து கொடுத்திருக்கின்ற இந்த காலம் இனி எப்பொழுதுமே உன் வாழ்க்கையில் மாறாத ஒரு நேரம். நீ ஆசைப்படுவது அத்தனையுமே உனக்கு சரியாகவே கிடைக்கப் போகின்ற நேரம். உன்னை சுற்றி வந்து நான் உனக்கு தரக்கூடிய ஒவ்வொன்றும் உனக்கு சரியானதாகவும் தரமானதாகவும் இருக்க வேண்டுமல்லவா? ஒவ்வொன்றையும் உனக்கென பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்ற இந்த தாயின் அன்பு எப்பொழுதுமே சந்தேகத்திற்கு ஆட்படாத ஒரு அன்பு. நீ என்னை எந்த நிலையிலும் சந்தேகிக்க கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என்னை நீ விட்டு விலகக்கூடாது. உனக்காக நான் வரக்கூடிய இந்த நேரங்களை நீ என்னவென்று புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு ஆச்சரியங்களும் உன்னை என்னவென்று தெரியப்படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்காக எப்பொழுதும் உன்னோடு வந்து கொண்டிருக்கும் இந்த காலத்தை ஒரு நாளும் நீ விட்டு விடாதே. இந்த நேரம் இந்த தாயின் அன்பு உனக்கு கிடைத்திருக்கிறது என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். இவை அத்தனையிலும் உன்னை சுற்றி சுற்றி வந்து நான் உனக்கு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனிமேல் நிச்சயமாக என்னவென்று உன் கண்களுக்கு தென்படும். இந்த வராகி யோசித்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் இன்னமும் பல விஷயங்கள் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. நான் இருந்து தருவது போல இன்னமும் பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. அடுத்தடுத்த நிலைகளில் இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ துன்பங்களும் வேதனைகளும் தந்திருந்தாலும் இனிமேல் வரக்கூடிய நாட்கள் உன் வாழ்க்கையில் நீ விரும்பிய மகிழ்ச்சியை உனக்கு தேடி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, அதிர்ஷ்டம் என்பது எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் இருக்காது. அந்த அதிர்ஷ்டம் நம்மை தேடி வரும் பொழுது அதை நாம் பெறாமல் சென்றுவிடக்கூடாது. இத்தனை நாளும் உனக்காக நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திய பல விஷயங்களை நீ என்னவென்று கண்டுகொள்ளாமல் தொலைத்திருக்கிறாய். ஆனால் இனிமேலும் அதுபோல நீ தொலைத்து விடாதே. உன்னை தேடி வந்து நான் உனக்கு தரக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கென நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நிச்சயமாக உன் கண்களுக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். உனக்கென நான் தரக்கூடிய அத்தனை மாற்றங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு அழகான பல தருணங்களை உருவாக்கிவிடும் என்பதனை நீ மறக்காதே. அதனால் வராகி ஒரு நாளை உனக்கு அதிர்ஷ்ட நாள் என்று சொல்கிறேன் என்றால் அதை எந்த தருணத்திலும் நீ தொலைத்து விடாதே. இன்று சிவராத்திரியோடு கூடி வந்திருக்கின்ற கார்த்திகை மாதத்தினுடைய இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை என்பது அதிசிறப்பு வாய்ந்ததல்லவா? கந்தனையும் சிவபெருமானையும் ஐயப்பனையும் இன்று நாம் மனதார நினைக்க வேண்டும். இவர்களையெல்லாம் நீ நினைக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த சிவனை நீ மனதார நினைத்திருப்பாயானால் நிச்சயமாக அவர்களின் பிள்ளைகளினுடைய அருள்கள் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எப்பொழுதுமே ஏதாவது ஒன்றை தேடித்தான் இந்த வாழ்க்கையில் நாமும் பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஏதாவது ஒன்றை தொடர்ந்துதான் நாமும் பின்னால் சென்று கொண்டிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த விஷயம் நமக்கு கிடைத்து விட்டது என்றால் அதைவிட சந்தோஷம் வேறென்ன இருக்க முடியும்? அந்த விஷயம் நம் வாழ்க்கையாக மாறிவிட்டது என்றால் அதைவிட மிகப்பெரிய ஆனந்தம் வேறு என்ன கிடைக்க முடியும் அல்லவா? இன்று உன்னை சூழ்ந்து வரும் துன்பங்களும் உன்னை சுற்றி வரும் வேதனைகளும் உன்னை விட்டு விலகும்படி உனக்காக நான் சொல்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை மனத்தெளிவோடு புரிய வைத்து நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நிச்சயமாக நீ மறக்கக்கூடாது. உனக்காக நான் என்னவெல்லாம் கொண்டு வந்து உன் முன்னால் தர நினைக்கின்றேனோ அதையெல்லாம் என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயின் அன்போடு உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்பதனை நீ நம்புவது உண்மை என்றால் எனக்குள் இருந்து உனக்கான விஷயங்களை செய்யச் சொல்கின்ற அந்த சிவனை வணங்கினால் போதுமல்லவா? என் குழந்தையே, அவரினுடைய அருள் இருந்து விட்டால் அதை தாண்டி வேறு எதையும் தேடிச் செல்ல வேண்டிய அவசியம் உனக்கில்லை. அம்மா, அப்படியானால் உன்னை நான் வணங்க வேண்டாமா என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் சிறப்பு வாய்ந்த நாட்கள் என்ற ஒன்று உண்டு. அவரவர்களுக்கு சிறப்பு வாய்ந்த நாட்களில் அவர்களை வணங்கும் பொழுது, அதாவது பஞ்சமி திதி நாளில் இந்த தாயானவள் என்னையும், அதே நேரம் சதுர்த்தி திதியில் விநாயக பெருமானையும், சஷ்டி நாளில் கந்தனையும் நீ வழிபடும் பொழுது அந்த நாட்களில் அவர்களினுடைய சக்தி அதிகரிக்கும். அந்த நாட்களில் அவர்களிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும்போது அது உடனடியாக உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் இருந்து என்னவென்று நீ புரிந்து கொள்ள உனக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை எல்லாம் நீ எப்பொழுதுமே சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே.
நமக்காக ஒரு சூழ்நிலையை இந்த தெய்வம் உருவாக்கி கொடுக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை எப்பொழுதும் நம் வசமாக்கிட வேண்டும். இன்று உனக்கு கிடைத்திருப்பது சிவனின் அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் நடக்க வேண்டும் என்பதாக இருக்கிறது என்றால் அதை யார் நினைத்தாலும் மாற்ற முடியாது. யார் நினைத்தாலும் இதையெல்லாம் தடுத்து நிறுத்த முடியாது. நடக்க வேண்டியது என்னவோ அது நடந்தே தீரும். அதே நேரம் உன்னுடைய முயற்சியும் உன்னுடைய சிந்தனையும் சரியாக இருக்கும் பொழுது தெய்வத்தின் அருளால் இவையெல்லாமும் உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் இருக்கும் பொழுது உனக்கான அதிசயங்களும் ஆச்சரியங்களும் சரியாகவே உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. சரியாகவே இந்த வாழ்க்கையை மாற்றியே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நேரமும் இந்த வராகி சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு புரிகின்றதா? அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று நான் உனக்கு காண்பிக்கிறேன். ஆனால் அந்த அதிர்ஷ்டத்தை பெறுகின்ற பொறுப்பு முழுக்க முழுக்க உன்னுடையது என்பதனை நீ மறக்கக்கூடாது. அந்த அதிர்ஷ்டத்தை உனதாக்க வேண்டிய பொறுப்பு முழுக்க முழுக்க உன் கைகளில் தான் இருக்கிறது என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நேரம், இந்த நொடி, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தர எண்ணுகிறதோ அதையெல்லாமுமே என் பிள்ளை நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். இவை எல்லாவற்றிலும் என்னவென்று உன் வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு உணர்ந்திட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை காலமும் இந்த தாயின் அன்பும் அரவணைப்பும் உனக்கு என்னவெல்லாம் தர நினைக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தாயின் அன்போடு உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கிறது என்பதனை நீ சரிவர உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படி ஒவ்வொன்றிலும் உனக்கான விஷயங்களை என்னவென்று தேடி தேடி நீ பெறுகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கான ஆச்சரியங்களையும் உனக்கான சந்தோஷங்களையும் உன் கைகளில் ஒப்படைக்கும். அதிர்ஷ்டம் என்றால் என்னவென்று இன்று நீ காண வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கின்றேன். கிடைத்த வாய்ப்புகளையும் சரி, கிடைத்த நேரங்களையும் சரி, விட்டு விட்டு வருந்தி கொண்டிருக்காதே. உனக்கான நேரங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகளை சரிவர உனக்கு கொடுக்க நினைத்திருக்கும். இந்த நேரம் இந்த வாய்ப்புகளை ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ தவிர்த்து விடாதே. இது உனக்கான நேரம், உனக்கான தருணம் என்பதனை நீ ஒருபோதும் விட்டு விடாதே. சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் நமக்கு என்ன தர எண்ணுகிறது என்பதனை புரிந்து கொண்டு நாமும் அதற்கு தகுந்தாற் போல நம்முடைய வாழ்க்கையை நல்லபடியாக நகர்த்தி செல்லும் பட்சத்தில் எல்லாவற்றிலும் நாம் விரும்பிய விஷயங்கள் நமக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும்.
இன்று உன் மனது எந்த அளவிற்கு தெய்வத்தை தேடுகிறதோ அந்த அளவிற்கு இந்த வாழ்க்கையிலும் உனக்கான மாற்றங்களும் அதிசயங்களும் நடக்கும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். சுற்றி இருந்து சூழ்நிலைகளினால் நமக்கு கிடைக்கப்பட்ட பல விஷயங்கள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையை பல ஆச்சரியங்களுக்கும் அதிசயங்களுக்கும் உள்ளாக்கும் என்பதனை மறக்காதே. பலவிதமான உண்மைகளை உனக்கு புரிய வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நொடி முதல் நீ யோசிக்கக்கூடிய விஷயங்கள் உன்னை நிச்சயமாக நல்லபடியாக மாற்றும் அல்லவா? இந்த நேரம் உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அவை அத்தனையுமே உனக்கு சரியாகவே கிடைக்கும் அல்லவா? எதிர்வரக்கூடிய நேரத்தை இனிமேல் நீ தவிர்க்காதே. சிவபெருமானை மனதில் நினைவில் கொள். அந்த சிவனை எண்ணி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொள். சிவபெருமானினுடைய அன்பு மட்டும் ஒருவருக்கு கிடைக்கிறது என்றால் இந்த வாழ்க்கை அவர்கள் விரும்பியதை விட மிகப்பெரிய ஆச்சரியத்தையும் மிகப்பெரிய வெற்றியையும் நிச்சயமாக அவர்களுக்கென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் நான் உனக்காக வருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது உன்னை சுற்றி எல்லா விஷயங்களும் தெளிவுபட கிடைக்கும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். இத்தனை நாளும் நமக்காக யார் இருந்தார்கள், இனிமேல் நமக்காக யார் நம்மை தொடரப் போகிறார்கள், இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் நம்மோடு பயணிக்கப் போகிறது என்பதனை எல்லாம் நாம் சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாற்றங்களும் இந்த மாயங்களும் என்னவென்று நீ உணரத்தான் வேண்டுமல்லவா? இந்த நேரத்தை என் பிள்ளை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தருணத்தை என் பிள்ளை சர்வ நிச்சயமாக தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். என்னாலுமே நான் இருக்கும் இந்த நேரத்தை என் பிள்ளை நீ கவனித்து கொள்ளும் பட்சத்தில் உனக்கு விரும்பிய அத்தனையுமே இனிமேல் சரிவர நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உனக்கு சரிவர புரிந்து கொள்ளும் இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் உனக்கு எல்லாவற்றிலும் முன்னின்று உனக்கான மாற்றங்களை உருவாக்கி தரும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னை எப்பொழுதுமே நான் இருந்து வழி நடத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் அடுத்தடுத்த நேரங்கள் உனக்கு அடுத்தடுத்த விஷயங்களையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும் என்பதனை மறக்காதே. இந்த நேரம் முதல், இந்த நொடி முதல் நான் உன்னோடு பயணிக்கும் இந்த தருணத்தை எந்த காரணத்தை கொண்டும் என் பிள்ளை நீ விட்டுவிடாதே.
அடுத்த நிலைகள் உன் வாழ்க்கையின் ஆச்சரியத்தை உனக்கு எடுத்துச் சொல்லும். அடுத்தடுத்த சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு என்னவென்று காண்பித்து கொடுக்கும். நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து பதற வேண்டிய அவசியம் உனக்கில்லை. இனி நடக்கக்கூடிய விஷயங்களில் மட்டும் உன் கவனம் சரியாக இருந்து விட்டால் போதும். உனக்கு என்ன கிடைக்க காத்து கொண்டிருக்கிறதோ அது சரியாக உனக்கு கிடைக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நான் உன் வசமாக்கிட முடிவு செய்திருக்கும் இந்த நேரம் இனி என்ன நடந்தாலும் அந்த இடத்தில் இந்த தாயின் அன்பு அரவணைப்பும் உனக்கு உறுதியாக கிடைக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொள். சுற்றி இருந்து உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதர்களும் செய்த விஷயங்கள் எல்லாமும் இப்பொழுது உச்சத்தை தொட்டுவிட்டது. இனி நீ என்ன செய்ய எண்ணுகிறாயோ, எதுவாக உன் வாழ்க்கையை மாற்ற நினைக்கிறாயோ அதுவாகவே உன்னுடைய வாழ்க்கை மாறக்கூடிய நேரமும் கைகூடி வந்து விட்டது. எந்த இடத்திலும் இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ மனம் வருந்தி நிற்க வேண்டாம். உனக்கென நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி உனக்கே உனக்கான நம்பிக்கையை உன் வசமாக்கி கொடுக்க தயாராகிவிட்டது. அத்தனையிலும் இருந்தும் நீ பெறக்கூடிய வெற்றி ஒன்றே அங்கு பேசப்பட போகிறது. இந்த நேரம் இனி எதற்காகும் என்பதனை எல்லாம் தாண்டி உனக்கானதாக மாறக்கூடிய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உருவாக்கி கொண்டு நீ நம்பிக்கையோடு வாழ துணிந்து விட வேண்டும். நீ சந்தோஷமாக எதையுமே ஏற்றுக்கொள்ள தயாராகிவிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எப்பொழுதும் போல என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தான் விரும்பிய விஷயங்களை எல்லாம் நீ மனநிறைவோடு ஏற்றுக்கொள்ள துணிந்திருக்கிறாய் என்பது உண்மை. எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தில் இருந்து நாம் மீண்டு வந்து விடலாம் என்று நீ நினைப்பதும் உண்மை. இல்லை என்று நான் மறுக்கவில்லை. ஆனால் உன்னை தேடுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் பிள்ளை நீ சரிவர உணரும் பட்சத்தில் உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் நான் செய்து கொடுத்திருப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எந்த நிலை எதுவாக உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனையும் நீ தெளிவுபட புரிந்து கொள்ள வேண்டும். நாம் காரணமில்லாமல் ஒரு விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நமதுதான் என்று நினைத்து தேவையில்லாத பிரச்சனைகளை தூக்கி சுமந்து கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் முதலில் உன் வாழ்க்கையை விட்டு ஒதுக்கிவை. நீ செய்த தவறுகள் என்னவோ அதற்கான தண்டனையை மட்டுமே ஏற்றுக்கொள்ள தொடங்கு. உனக்கான தண்டனைகளை மட்டுமே நீ உணரத் தொடங்கு. உன்னை சுற்றி நான் வரக்கூடிய இந்த நேரங்களும் காலங்களும் உனக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இந்த சூழ்நிலைகள் இனி உனக்கு சாதகமாக மாறப்போகின்ற நேரம் வந்துவிட்டது. இந்த நிலை உனக்கானதாக மாறக்கூடிய தருணம் வந்துவிட்டது. எந்த இடத்தில் என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்று நீ எதிர்பார்த்து நின்றிருந்தாயோ அந்த நேரம் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுக்க உனக்கு துணிந்து விட்டது. இனிமேல் எதிலுமே நீ கலங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதனை உணர்ந்து உன்னுடைய வெற்றிக்காக போராடு. நான் இருக்கிறேன். உனக்கு எல்லாவற்றிலும் நிறைவான மகிழ்ச்சியை கொடுக்க நான் இருக்கின்றேன். எதற்குமே கலங்காதே, முன்னேறு. தெய்வத்தின் அருள் உனக்கு முழுமையாக கிடைத்திருப்பதை நம்பிக்கொண்டு நீ முன்னேறு. அத்தனையிலும் உன் வெற்றி உனதாகும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.